Brother, praise the Lord.
நான்
சொல்லுங்க சிஸ்டர்.
Praise the Lord. இப்போ பாவத்துல பாவத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு நீங்க வந்து என்ன சொல் சொல்லி கொடுத்தீங்கன்னா, அஹ் நான் வந்து பாவத்துக்கு விடுதலையாகி கடவுளுக்கு அடிமையாகி விட்டேன்.
ஆ சொல்லு.
அப்ப அந்த இறை வார்த்தையை தான் நாங்க அறிக்கையிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப ஒரு இடத்துல நான் வீக்கா இருக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல கிருபையை கொடுங்கன்னு சொல்லும் போது, ஏசப்பா இந்த இடத்துல நான் வீக்கா இருக்கிறேன்னு சொல்லும், அந்த ரெண்டுக்குமே ஒரு இருக்கக்கூடாதுன்னு சொல்ற சொல்றீங்க. இந்த இடத்துல கிருபை வேணும்னா அதை சொல்லணும்னு சொல்றீங்க.
இல்ல, இல்ல சிஸ்டர். கிருபைய நம்ம நம்பிக்கையினால தான் பெற்றுக்கொள்ள முடியும். ஓகேங்களா? இப்ப இந்த வார்த்தைய நீங்க ஜஸ்ட் அறிக்கை பண்ணா போதாது. இந்த வார்த்தையை விசுவசிக்கும் போதே கிருபை உங்களுக்குள்ள வரும். ஓகேங்களா? சரி, இந்த வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு ஸ்டேஜ் வரும்போது, ஆமா நான் பாவத்திலிருந்து வெளியில வந்துட்டேனேன்னு உங்களுக்கு ஒரு ஃபீல், உங்களுக்கே ஒரு உணர்வு வரும். அந்த நிமிஷம் எல்லா பாவம் வெளியில போகும். எப்போ அந்த ஒரு ஃபெய்த் வருதோ, கிரேஸ் உங்களுக்குள்ள வரும். நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரீ ஆயிடுவீங்க. ஸோ இந்த வார்த்தையை அறிக்கை பண்ண சொல்றதுக்கு முக்கியமான காரணம், அதை நீங்க நம்பணும். அந்த நம்பிக்கை வரும்போது கிருபை உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க கிருபை தாங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவருடைய வாக்குத்தத்தத்தை நம்பும் பொழுது கிருபை உங்களுக்குள்ளாக வரப்போகுது. நீங்க சும்மா கேட்டா வரப்போறது கிடையாது. அந்த வார்த்தையை நம்பும் பொழுது கிருபை உங்களுக்குள்ளாக, கடவுளுடைய கிருபை உங்களுக்குள்ளாக வரும். Okay sister. Okay, God bless you.
Praise the Lord brother.
Praise Lord sister.
Ah brother, நான் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி வந்து எங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை. அதாவது மாமியாருக்கும் எனக்கும் ஒரு அவங்க நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிட்டே இருந்தாங்க. நான் வந்து அவ்வளோத்தையும் கேட்டோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஆனா இதுக்கு முன்னக்கூட்டி எப்படி அப்படின்னா, அவங்க எது சொன்னாலுமே ஆஹ் உங்களுக்கு இப்படி இருக்கீங்க, இப்படி பேசுறீங்க, இப்படி பண்றீங்க, அப்புறம் எப்படி கடவுள் உங்களுக்கு சுகம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஆனா இப்போ உங்களோட அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நம்மளோட வார்த்தைகளை சாத்தான் வந்து கட்டி வச்சுட்டு அதையே வச்சு மத்த நம்மளோட வாழ்க்கையில வந்து அவன் செயல்படுவான்னு சொல்லி அந்த செய்தியை நான் கேட்டதுக்கு அப்புறம் நான் இப்போ ரெண்டு அவங்களுக்கு வந்து முட்டு வலி, ரொம்ப முட்டு வலி, நடக்க முடியல.
ம். ம். ஓகே.
அவங்க கடவுள் மேல நம்பிக்கையை விட மத்த ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் வெளியில உள்ள மத்த மத்ததுல ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்க. அவங்க அதை பண்ணிருப்பாங்களோ இதை பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப க ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்படுதாங்க.
ம்.
எனக்கு இப்போ என்னன்னா, நான் அவங்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன் பிரதர். நான் வந்து கடவுள் ஏசப்பா அவங்க நான் சொன்ன வார்த்தை கூட அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கலாமோ, அதனால நான் அது ஆண்டவர்கிட்ட அந்த ஆண்டவருடைய ரத்தத்தால நான் அந்த வார்த்தைகளை வந்து சுட்டரிக்கிறேன், அவங்களுக்கு நீங்க சுகம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டா இல்ல எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கறது எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க பிரதர்.
ம். ஓகே. வார்த்தையை வந்து ஒரு முறை நம்ம நம்பிக்கையோட ஜெபம் பண்ணும்போது அது வார்த்தையெல்லாம் டஸ்ட் ஆகிடும் சிஸ்டர். அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா?
ஆ okay brother.
ஓ, அவங்க நோய்க்கு நோய் குணமாறதுக்கு ஜெபிக்கிறது எப்படி ஜெபிக்கிறீங்க நீங்க?
அவங்க அவங்கள வந்து அவங்களுக்கு மொத்தத்துல வந்து கடவுள் மேல நம்பிக்கை இல்ல பிரதர். அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, மத்த யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து பேசுறாங்க.
ம்.
ஆஹ் அவங்க நான் எனக்கு நான் எப்படி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும், ஏசப்பா அந்த கால் வலி நான் நம்புறேன், அந்த கால் வலியை நீங்க அவங்கள வந்து நீங்க தொடுங்க, அந்த கால் வலி எதனால அவங்களுக்கு இருக்குங்கிறத உணர வைங்க, அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த காரியத்தை அவங்களுக்கு காட்டுங்க ஏசப்பா, அதுல இருந்து நீங்க சுகம் கொடுக்குறீங்க நான் நம்புறேன்னு சொல்லிட்டு ஆஹ் இயேசுவே உமது காயங்களால் எங்க அத்தையோடைய கால் வலியை நீங்க சுகமாக்கியதற்கு நன்றின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் பிரதர்.
நீங்க எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றீங்க சிஸ்டர். அவர் குணமாகிட்டார்ன்றது.
ஆஹ் அதுதான் எனக்கு தெரியல.
ஆமா. அவர் ஏற்கனவே குணமட குணப்படுத்திட்டார். நீங்க என்ன பண்ணணும் அப்போ, இந்த நோயை கொண்டு வந்த தீய சக்தியை வெளியே போ, இயேசு கிறிஸ்து நாமத்துல கால் வலி சரியாகட்டும்ன்ட்டு டைரக்ட்டா அந்த கால் வலிய பார்த்து பேசுங்க.
ஆஹ்
அந்த வலி போயிடும்.
அவங்க கிட்ட இன்னொன்னு பிரதர், அவங்க கிட்ட பேச்சு, அதாவது அவங்க கிட்ட பேச முடியல. ஏன்னா ஆஹ் கடவுளை பத்தி சொல்லும் போது இல்ல எதுவுமே அவங்க ஏத்துக்கிற மனநிலையில இப்ப இல்ல. ஏன்னா அந்த வலியை வச்சே அவங்க ரொம்ப பண் ஆஹ் சொல்லுங்க பிரதர்.
சிஸ்டர் ஃபர்ஸ்ட் ஓகே. முதல்ல வந்து அவங்க மனமாற்றத்துக்காக ஜெபம் பண்ணுங்க சிஸ்டர். ஓகேங்களா?
ஆஹ் ஓகே. ஆஹ்
மனமா அ நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மனமாற்றத்துக்கு எப்படி ஜெபிக்கிறதுன்னு ஒரு வீடியோ, ஒரு அஞ்சு வீடியோ இருக்கும்னு நெனைக்கிறேன். அதுல ஒரு பத்து ஸ்டெப்ஸ் இருக்கும்.
ஆஹ் இப்ப
ஆ அத பார்த்துட்டு அவங்களுடைய மனமாற்றம் சி ஸ் இவ இவங்களுக்கு மெயினா வந்து மனமாற்றம் அவசியம். ஏன்னா கடவுள விட்டுட்டு பில்லி சூனியம் இதெல்லாம் போனாங்கன்னா, அது பயங்கரமான ஒரு பாவத்து பாவம் அது.
கண்டிப்பா பிரதர். ஆமா
ஸோ அதனால முதல்ல அவங்களுடைய மனமாற்றத்துக்கு ஜெபம் பண்ணுங்க.
ஆமா.
ஆட்டோமேட்டிக்கா அந்த நோய் போய் விட்டு போயிடும் அவங்களுக்கு.
Okay brother, thank you.
Ah okay okay sister. Ah Jose brother நீங்க Praise Lord.
பேசலாம் brother.
Yes sister.
Brother, எங்க பொண்ணு வந்து என் மேல ரொம்ப கோவமா வந்து நான் அடிச்சிட்டேன்னு சொல்லி பேச மாட்டேங்கிறா வந்துட்டு.
ஆ.
அதே மனசு ரொம்ப இதா இருக்கு.
நீங்க அடிச்சி
இப்ப இப்ப நான் என்ன பண்ணணுங்க பிரதர்?
அடிச்சீங்களா பிரதர் சிஸ்டர்?
இந்தாங்க பிரதர். ஆமாங்க பிரதர்.
என்ன வயசு ஆகுது உங்க பொண்ணுக்கு?
இப்ப டென்த் படிக்கிறா. அடுத்த வாரம் தான் அவளுக்கு பர்த்டே. அப்ப வந்தாதான் fifteen years.
Okay, okay. Okay. தப்பு செஞ்சா கண்டிக்கிறது தப்பு கிடையாது சிஸ்டர். ஆனா ச கொஞ்சம் அன்பா க ஹேண்டில் பண்ணீங்கன்னா ஈஸியா இது பண்ணலாம். அந்த பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு பிள்ளைங்களுக்கு செய்ற ஜெபத்த சொல்றீங்களா?
முன்னாடி சொன்னேங்க பிரதர், அப்புறம் இப்பவே சொல்லலைங்க பிரதர்.
ம். கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணி நல்லா ஆனோனே விட்டுட்டீங்களா?
அப்படி இல்லைங்க பிரதர். அந்த அந்த பாவத்துல இருந்து விடுதலை அந்த ஜெபத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் பாப்பாவுக்காண்டி.
ஓகே. சரி ஓகே. இந்த ஜெப நேரத்துல சொல்லுங்க. அவங்க உங்க ப உங்க பொண்ணுக்காக ஜெபிப்பாங்க சிஸ்டர். <clears throat> ஓகேங்களா?
ஆ சரிங்க பிரதர்.
நீங்க ஜஸ்ட் பிளஸ் பண்ணி பிரேயர் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில என் மகள ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டே இருங்க சிஸ்டர், சரியாயிடும்.
நான் அதனா வந்து நான் என்ன பண்ணேன், உங்க பொண்ணு என்கிட்ட பேசுனதுக்காண்டி நன்றி அப்படின்னு வந்து ஜெபம் நானே வந்து அது மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தேன், சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன் நான் வந்துட்டு.
ஓகே. ஆசீர்வதிங்க சிஸ்டர். இயேசு கிறிஸ்து நாமத்தில ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டே இருங்க.
ஆ சரிங்க பிரதர்.
She will become a blessing.
ஓகேங்களா?
ஆ தேங்க்யூங்க பிரதர்.
எ- என்னைக்கு பர்த்டே வருது உங்க பொண்ணுக்கு? பதினஞ்சா?
ஆ சிக்ஸ்டீன்த் அன்னைக்குங்க பிரதர்.
இன்னையிலேருந்து நீங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் மகளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டே இருங்க சிஸ்டர். கிளியர் ஆயிடும்.
ஆ சரிங்க பிரதர்.
வந்து சாட்சி சொல்லுவீங்க. ஓகேங்களா? Okay Jose brother. S, உங்க இது செகண்ட் பேஜில் போனதுனால நான் கவனிக்கவே இல்லை. எஸ் பிரதர், ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்க.
Okay. Praise Lord.